அனைவருக்கும் வணக்கம். தினகரன் நாளிதழில் வெளியாகி இருக்க Aarvam IAS அகாடமியின் TNPSC Group 2 மாதிரி வினாவிடையை பார்க்க போகிறோம். வரலாறு பாடத்தினுடைய தொடர்ச்சியான கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக Aarvam IAS அகாடமியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வரலாறு 201வது கேள்வி. மான்யகேடா என்ற தலைநகரை நிர்மாணித்த ராஷ்டிரகூட அரசர் யார்? விடை சி அமோகவர்ஷர். 202. கீழ்கண்ட எந்த ஒரு பகுதி ஹல்த் என்று அறியப்படுகின்றது? விடை பி வங்காளம். 203. விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தினை தோற்றுவித்தவர் யார்? விடை ஏ தர்மபாலர். 204. சரியான இணைகளை தேர்க. இதற்கு விடை டி அனைத்தும். அதாவது புக்தி மாகாணங்கள், உபரிகர் மாகாணத்தின் ஆளுநர், விஜயாபதி மாவட்டத்தின் தலைவர். 205வது கேள்வி. காஷ்மீரை ஆட்சி செய்த எந்த ஒரு ஆட்சியாளர் காஷ்மீரின் அக்பர் எனப்படுகின்றார்? விடை பி ஜெயினுல் ஆபிதின். அடுத்து 206. பாமினி அரசில் வாஜிர் பொறுப்பில் இருந்த முகமது கவான் பிரபலமான கல்லூரி ஒன்றினை எங்கு நிறுவினார்? விடை ஏ பிதார். 207. விஜயநகர அரசின் மிகவும் பிரபலமான விழாவாக இருந்தது எது? விடை பி மகா நவமி. 208வது கேள்வி. காகிதம் இந்தியாவில் உபயோகத்திற்கு வந்தது எப்போது? ஆன்சர் ஆப்ஷன் டி கிபி 13வது நூற்றாண்டு. 209. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஏற்படுத்தப்பட்ட போது இந்தியாவில் ஆட்சி செய்தவர் யார்? Akbar. So answer option C. 210. Krishnadevarayar கீழ்கண்ட யாரின் சமகாலத்தவர்? விடை ஏ 1, 2. ஸோ பாபர், பர்போசா. 211வது கேள்வி. கட்டுமானத்தின் சரியான காலவரிசையை தேர்ந்தெடுங்கள். இதற்கான விடை ஆப்ஷன் டி 4, 2, 3 மற்றும் 1. எப்படின்னா இப்போ முதலாவது கட்டப்பட்டது வந்துட்டு மாமல்லபுரம் ரதங்கள், அடுத்தது பூரி ஜெகநாதர் ஆலயம், அடுத்தது மீனாட்சி கோயில், அடுத்தது தான் குத்மினார். 212வது கேள்வி. ஷெர்ஷாவின் பெருமை என்பது எதனை மையமாக கொண்டு அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி நிர்வாக சீர்திருத்தம். 213. சரியான இணைகளை தேர்க. இதற்கு விடை அனைத்தும். ஆப்ஷன் டி வாஜிர் பிரதம மந்திரி, மிர்பக்ஷி இராணுவத்துறையின் தலைவர், பொலாஜ் ஆண்டுதோறும் பயிரிடப்படும் நிலம், பஞ்சர் 4 வருடத்திற்கு மேல் பயிரிடப்படாத நிலம்.
அடுத்து 214, இதுவும் சரியான இணைகளை தேர்க. இந்த சைடில் அரசர், இந்த பக்கம் வந்துட்டு கல்லறை கொடுத்துருக்காங்க. இதற்கு விடை வந்துட்டு ஆப்ஷன் சி 1, 2, 3, 4 மற்றும் 5. பாபர் காபூல், ஹுமாயூன் டெல்லி, அக்பர் சிக்கந்தரா, ஜஹாங்கீர் லாகூர், ஷாஜஹான் ஆக்ரா. 215வது கேள்வி, சரியான இணைகளை தேர்க. இதற்கு விடை வந்துட்டு ஆப்ஷன் சி 1 மற்றும் 2. ஜமா ஓர் அலகு நிலத்திலிருந்து கிடைக்கும் என அனுமானிக்கப்படும் வருவாய். ஹசில் ஓர் அலகு நிலத்திலிருந்து உண்மையாக வசூலிக்கப்பட்ட வருவாய்.
சப் இன்ஸ்பெக்டர் தேர்வின் சாதனை வெற்றியாளர் ஆர்வம் IAS அகாடமியின் மாணவர் ஹெச் விக்னேஷ் பாராட்டி கௌரவிக்கப்படுகிறார்.
அடுத்து 216, 1510ஆம் ஆண்டு போர்ச்சுகலுக்காக கோவாவை கைப்பற்றியவர் யார்? Answer option C Albuquerque. 217, சரியான இணைகளை தேர்க. இதற்கு விடை வந்துட்டு ஆப்ஷன் ஏ 1 மட்டும். அப்பனா ஹெக்டர் மன்ரோ, பக்சார் போர். 218, பிரிட்டிஷாரால் இணைக்கப்பட்ட கீழ்கண்ட அரசுகளில் நாடு இழப்பு கொள்கையின்படி இணைக்கப்படாத அரசு எது? Answer option B Ayodhya. 219, கீழ்கண்ட எந்த அரசு பிரிட்டிஷ் அரசோடு துணை படை திட்டத்தின் மூலம் இணைக்கப்படவில்லை? இதற்கு விடை வந்து Jhansi. So answer option C. 220, Warren ஹாஸ்டிங்ஸோடு தொடர்பில்லாத ஒன்று எது? விடை பி 3 மட்டும். 3 என்ன சொல்லுது? வங்காளத்தில் நிரந்தர நிலவரி முறையை ஏற்படுத்தினார். இது மட்டும் அவருக்கு தொடர்பில்லை. 221வது கேள்வி, வில்லியம் பென்டிங் பிரபு கவர்னர் ஜெனரலாக இருந்தபோது நடைபெற்றது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1, 2 மற்றும் 3. சதி ஒழிப்பு, மெக்காலே சீர்திருத்தம், கல்கத்தாவில் மருத்துவக் கல்லூரியை ஏற்படுத்தியது. அடுத்து 222வது கேள்வி, ரிப்பன் பிரபு எவற்றோடு தொடர்புடையவர்? ஆன்சர் ஏ 1, 2. 1, 2 என்ன சொல்லுது? பிராந்திய மொழி பத்திரிகை சட்டம் நீக்கியது. உள்ளாட்சி அமைப்புகளை நிறுவும் தீர்மானம். அடுத்த கேள்வி 223, கீழ்கண்ட எந்த ஆணையங்கள் குடிமைப்பணி தேர்வுகளை பற்றியவை? ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும். 1886 சார்லஸ் ஐட்சிகன் குழு, 1923 லீ பிரபு குழு. 224வது கேள்வி, கீழ்கண்ட எந்த ஒரு குழு அரசு பணிகளுக்கான ஆணையத்தினை ஏற்படுத்திட பரிந்துரை செய்தது? இதற்கு விடை லீ குழு. So answer B.
225வது கேள்வி, கீழ்கண்ட எந்த ஒரு நிலவரி முறை வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் பஞ்சாப் பகுதியோடு தொடர்புடையது? ஆன்சர் சி, மகால்வாரி முறை. அடுத்து 226, எதனுடைய அறிமுகத்திற்கு பிறகு இந்தியாவில் தொழில்துறை வளர்ச்சி தொடங்கியது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஜவுளி ஆலைகள். 227, இந்தியாவிலிருந்து செல்வம் கொள்ளை போவதை விமர்சனம் செய்யும் தீர்மானத்தினை இந்திய தேசிய காங்கிரஸ் அதன் எந்த வருடாந்திர மாநாட்டில் இணைத்தது? விடை பி, 1896 கல்கத்தா மாநாடு. அடுத்து 228வது கேள்வி, கீழ்கண்ட எந்த பிரிவினை சேர்ந்தவர்கள் 1857 புரட்சியின் கிளர்ச்சியாளர்களுக்கு துணை நிற்கவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் டி, புதிய மத்திய வகுப்பினர். 229, கிளர்ச்சியாளர்களுள் எந்த தலைவர் பிரான்சின் அரசர் மூன்றாம் நெப்போலியனுக்கு 3 கடிதங்கள் எழுதினார்? ஆன்சர் பி, நானா சாஹிப். அடுத்து 230வது கேள்வி மற்றும் இன்றைக்கான இறுதி கேள்வின்னு சொல்லலாம். 1857 புரட்சிக்கு அஸ்ஸாம் பகுதியில் தலைமை வகித்தவர் யார்? Answer option A, Diwan Maniram Datta. இன்றைக்கு பார்த்தோன்னா ஒரு 30 கேள்வி பார்த்துருக்கோம். இந்த கேள்விகளை நமக்காக தொகுத்து வழங்கியிருந்தாங்க ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமியின் ஐயா மு. சிபிகுமரன் அவர்கள். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.